எங்கள் மடியில் கனம் இல்லை, நாங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் புல்லை பிடிக்கிற மாதிரி அலையிறீங்க, புல்ல கிடைக்கல. இப்போ என்னடான்னு நேற்று என்ன ப்ரெஸ் மட்டும் கேன்சல் பண்ணேன். இதுதான் நான் இப்போ ஒரு செய்தியை சொல்கிறேன், போடுங்க. பாரதிய ஜனதா வந்து 2 எம்எல்ஏ எங்கள் எடப்பாடி அண்ணன் தலைமையில் இப்போ சேர போகிறாங்க 2:15க்கு. நீங்கள் வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க. இன்றைய தினம் பாரதிய ஜனதா எம்எல்ஏ 2 பேர் எங்களுடைய புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய தலைமையில் இன்னைக்கு 2:15 மணிக்கு 2 எம்எல்ஏ இணைகிறாங்க.
சார் அவரு.
நீங்கள் இது நான் சிரிப்புக்கு சொல்ல உண்மை. அது கொங்கு பெல்ட்லேயும் இருக்கலாம், தென் மாவட்டத்திலையும் இருக்கலாம். ஆனால் 2 எம்எல்ஏ வர்றாங்க. சார், இந்தியாவிலேயே எந்த ஒரு கட்சியும் தனித்து நின்ன சரித்திரம் இல்லை. அதிமுக ஒருத்தர் தான் அம்மா தலைமையில் 2014 நாங்கள் தனித்து நின்று 37 இடங்களை வெற்றி பெற்றோம். அப்படிப்பட்ட கட்சியில் இத்தனை நாள் குதிரை ஏறி நீங்கள் நாங்கள் சுமந்தது, அதுக்கு தண்டனை கொடுக்குறீங்களா? நான் இங்கே ராஜாவாக இருக்கேன், நான் ஏன் அங்கே பிஜேபியில் போய் கூஜாவாக இருக்கேன்னா? இன்றைக்கி எங்கள் எடப்பாடியாரும் எங்களோட தலைமை நிலையச்செயலர் எங்களை எல்லாம் நல்லா தானே அந்தந்த மாவட்டத்தில் வச்சுருக்காங்க. நாங்கள் நல்லா தானே இருக்கோம். அங்கே என்னங்க பேர் சொல்கிறதுக்கு யாராவது முடியுமா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் உழைச்சி உங்களை உருவாக்கணும். தில்லு இருந்தால் ஜெயிச்சு பார்க்கட்டும். இந்த 40 பாராளுமன்ற ஒரு சீட்டு ஜெயிக்கட்டும். நீங்கள் நம்ம பேராசிரியர் சொன்ன மாதிரி இது என்ன வடக்கு நினைச்சாங்களா? இது தென் மாநிலம். இங்கெல்லாம் இவங்க சலசலப்புக்கெல்லாம் இந்த அதிமுக அஞ்சாறு. நீங்கள் வேணாம் பாருங்கள், இன்றைக்கி 2:15 மணிக்கு பிஜேபி எம்எல்ஏ 2 பேர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில் இன்றைக்கி நெடுஞ்சாலை சாலையில் உள்ள வீட்டில் சேலத்தில் இணைகிறாங்க. அப்போ தெரியும் உங்களுக்கு யாருன்னு. இவங்கெல்லாம் புல்லை பிடிக்க பார்க்குறாங்க, நாங்கள் புல்லை பிடிக்க இன்றைக்கி சார சாரையே எங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி இளைஞர் பட்டாளம் வர்றது, அதெல்லாம் இவங்களால் பொறுக்க முடியல. அவங்க மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டேயை உருவாக்குனாங்க, அது மாதிரி இங்கே யாரையா உருவாக்கலாம்னு நினைக்கிறாங்க. அது ஒரு காலம் அதிமுக ஒரு தொண்டனை கூட இவங்களால் அசைக்க முடியாது. ஏங்க நான் இந்த இப்போ நீங்கள் இந்த பேட்டி கொடுக்குற இந்த மாவட்டத்துக்கு என்னை அண்ணன் எடப்பாடியாரும் வேலுமணி அவர்களும் என்னை இங்கே பொறுப்பாக போட்டிருக்கு. இந்த பொறுப்பை விட்டு அங்கே என்ன நான் கூச்சா தூக்க போகணும்னு ஆசைப்படுவேனா? தமிழகத்தை ஆளு இன்னைக்கு ஆட்சி கட்சி ஆரம்பித்த 50 ஆண்டுகளில் 32 ஆண்டுகள் ஆண்ட கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கட்சியை நம்பித்தான் எல்லாரும் வருவாங்களோ, இந்த கட்சியிலேருந்து யாரும் போக மாட்டான். அப்படி போகிறவங்க உண்மையான அதிமுக காரனாக இருக்க மாட்டோம். இங்கே பாருங்க, எங்கள் மடியில் கனம் இல்லை, நாங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் புல்லை பிடிக்கிற மாதிரி அலையிறீங்க, புல்லை கிடைக்கல. இப்போ என்னடான்னு நேற்று என்ன ப்ரெஸ் மீட்டை கேன்சல் பண்ணிட்டேன். இதுதான் நான் இப்போ ஒரு செய்தியை சொல்கிறேன், போடுங்க. பாரதிய ஜனதா வந்து 2 எம்எல்ஏ எங்கள் எடப்பாடி அண்ணன் தலைமையில் இப்போ சேர போகிறாங்க 2:15க்கு. நீங்கள் வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க. இன்றைய தினம் பாரதிய ஜனதா எம்எல்ஏ 2 பேர் எங்களுடைய புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய தலைமையில் இன்னைக்கு 2:15 மணிக்கு 2 எம்எல்ஏ இணைகிறாங்க.
சார் அவரு.
நீங்கள் இது நான் சிரிப்புக்கு சொல்ல உண்மை. அது கொங்கு பெல்ட்லேயும் இருக்கலாம், தென் மாவட்டத்திலையும் இருக்கலாம். ஆனால் 2 எம்எல்ஏ வர்றாங்க. சார், இந்தியாவிலேயே எந்த ஒரு கட்சியும் தனித்து நின்ன சரித்திரம் இல்லை. அதிமுக ஒருத்தர் தான் அம்மா தலைமையில் 2014 நாங்கள் தனித்து நின்று 37 இடங்களை வெற்றி பெற்றோம். அப்படிப்பட்ட கட்சியில் இத்தனை நாள் குதிரை ஏறி நீங்கள் நாங்கள் சுமந்தது, அதுக்கு தண்டனை கொடுக்குறீங்களா? நான் இங்கே ராஜாவாக இருக்கேன், நான் ஏன் அங்கே பிஜேபியில் போய் கூஜாவாக இருக்கணும்? இன்றைக்கி எங்கள் எடப்பாடியாரும் எங்களோட தலைமை நிலைச் செயலர் எங்களை எல்லாம் நல்லா தானே அந்தந்த மாவட்டத்தில் வச்சுருக்காங்க. நாங்கள் நல்லா தானே இருக்கோம். அங்கே என்னங்க பேர் சொல்கிறதுக்கு யாராவது முடியுமா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் உழைச்சி உங்களை உருவாக்கணும். தில்லு இருந்தால் ஜெயிச்சு பார்க்கட்டும். இந்த 40 பாராளுமன்ற ஒரு சீட்டு ஜெயிக்கட்டும். நீங்கள் நம்ம பேராசிரியர் சொன்ன மாதிரி இது என்ன வடக்கு நினைச்சாங்களா? இது தென் மாநிலம். இங்கெல்லாம் இவங்க சலசலப்புக்கெல்லாம் இந்த அதிமுக அஞ்சாது. நீங்கள் வேணாம் பாருங்கள், இன்றைக்கி 2:15 மணிக்கு பிஜேபி எம்எல்ஏ 2 பேர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில் இன்றைக்கி நெடுஞ்சாலை சாலையில் உள்ள வீட்டில் சேலத்தில் இணைகிறாங்க. அப்போ தெரியும் உங்களுக்கு யாருன்னு. இவங்கெல்லாம் புள்ள பிடிக்க பார்க்குறாங்க, நாங்கள் புள்ள பிடிக்கிற இன்னைக்கு சார சாரையே எங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி இளைஞர் பட்டாளம் வர்றது, அதெல்லாம் இவங்களால் பொறுக்க முடியல. அவங்க மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டேயை உருவாக்குனாங்க. அது மாதிரி இங்கே யாரையா உருவாக்கலாம்னு நினைக்கிறாங்க. அது ஒரு காலம் அதிமுக ஒரு தொண்டனை கூட இவங்களால் அசைக்க முடியாது. ஏங்க, நான் இந்த இப்போ நீங்கள் இந்த பேட்டி கொடுக்குற இந்த மாவட்டத்துக்கு என்னை அண்ணன் எடப்பாடியாரும் வேலுமணி அவர்களும் என்னை இங்கே பொறுப்பாக போட்டிருக்கு. இந்த பொறுப்பை விட்டு அங்கே என்ன நான் கூச்சா தூக்க போகணும்னு ஆசைப்படுவேனா? தமிழகத்தை ஆளு இன்னைக்கு ஆட்சி கட்சி ஆரம்பித்த 50 ஆண்டுகளில் 32 ஆண்டுகள் ஆண்ட கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கட்சியை நம்பித்தான் எல்லாரும் வருவாங்களோ, இந்த கட்சியிலேருந்து யாரும் போக மாட்டாங்க. அப்படி போகிறவங்க உண்மையான அதிமுக காரனாக இருக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.